அரவக்குறிச்சி, தஞ்சாவூர், திருப்பரங்குன்றம் மற்றும் புதுச்சேரி மாநிலம் நெல்லித்தோப்பு ஆகிய சட்டமன்ற தொகுதிகளில் அ.இ.அ.தி.மு.க. வேட்பாளர்கள் அனல் பறக்கும் பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளனர். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் மகத்தான மக்கள் நலத்திட்டங்களையும் எண்ணற்ற சாதனைகளையும் பொதுமக்களிடம் எடுத்துரைத்து கழக தேர்தல் பணிக்குழு பொறுப்பாளர்கள், அமைச்சர்கள், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்டோரும் அ.இ.அ.தி.மு.க.வுக்கு பேராதரவு திரட்டி வருகின்றனர். கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி தொகுதியில் போட்டியிடும் அ.இ.அ.தி.மு.க. வேட்பாளர் திரு we. Senthil பாலாஜிக்கு ஆதரவாக கரூர் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட குமரன் நகர், திருவள்ளுவர் நகர், காவேரி நகர் உள்ளிட்ட இடங்களில் அமைச்சர்கள் Thiru Edappadi K Palaniswami, Thiru P Thangamani, doctor V Saroja உள்ளிட்டோர் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் சரித்திர சாதனைகளை விளக்கும் பிரசுரங்களை பொதுமக்களிடம் வழங்கி வாக்கு சேகரித்தனர். பள்ளப்பட்டி பேரூராட்சி ஷாநகர் கானர், கிழக்கு பள்ளிவாசல் தெரு, அஜ்மீர் வாசல் சந்திப்பு உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் அ.இ.அ.தி.மு.க. வேட்பாளரை ஆதரித்து கழக தேர்தல் பணிக்குழு பொறுப்பாளர்களான அமைச்சர் திரு எம்.ஆர். விஜயபாஸ்கர், திரு ஆ. அன்வர் ராஜா MP மற்றும் அமைச்சர் டாக்டர் நிலோஃபர் கபில் மற்றும் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் கழக நிர்வாகிகள் முதலமைச்சரின் சாதனைகளை எடுத்துக் கூறி தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டனர். அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட இந்திரா நகர் பகுதியில் கழக வேட்பாளர் திரு we. Senthil பாலாஜிக்கு ஆதரவாக அமைச்சர்கள் திரு எம்.ஆர். விஜயபாஸ்கர், திரு டி. ஜெயக்குமார் ஆகியோர் வீதி வீதியாக சென்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். வேட்டமங்கலம், திருக்காட்டுத்துறை, புங்கோடை, காளிப்பாளையம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கழக வேட்பாளரை ஆதரித்து அமைச்சர் திரு சேவூர் எஸ். ராமச்சந்திரன் மற்றும் கழக நிர்வாகிகள் உள்ளிட்டோர் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். அரவக்குறிச்சி தொகுதிக்குட்பட்ட அண்ணா நகர், எம்ஜிஆர் நகர் உள்ளிட்ட பகுதிகளில் சட்டமன்ற உறுப்பினர் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் வாக்கு சேகரித்தனர். தஞ்சாவூர் தொகுதியில் போட்டியிடும் கழக வேட்பாளர் திரு எம். ரங்கசாமிக்கு ஆதரவாக கழக தேர்தல் பணிக்குழு பொறுப்பாளர்களான திரு ஆர். வைத்திலிங்கம் MP, அமைச்சர்கள் திரு எஸ்.பி. வேலுமணி, திரு ஆர். காமராஜ், திரு ஓ.எஸ். மணியன், திரு உடுமலை கே. ராதாகிருஷ்ணன், திரு ஆர். துரைக்கண்ணு, திரு ஜி. பாஸ்கரன், கழக இளைஞர் பாசறை இளம்பெண்கள் பாசறை செயலாளர் திரு ப. குமார் MP மற்றும் அமைச்சர்கள் திரு வெல்லமண்டி என். நடராஜன், திருமதி எஸ். வளர்மதி, அரசு தலைமை கொறடா திரு தாமரை எஸ். ராஜேந்திரன் உள்ளிட்டோர் தஞ்சை மாவட்ட கிறிஸ்தவ ஊழியர்கள் கூட்டமைப்பு நிர்வாகிகளிடம் ஆதரவு திரட்டினர். தஞ்சை மாநகராட்சி 14வது வார்டுக்குட்பட்ட ஆட்டுமந்தை தெரு, பெரிய குறும்பை தெரு, முஸ்லீம் தெரு, ராவுத்தர் பாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் கழக வேட்பாளருக்கு ஆதரவாக அமைச்சர் திரு எஸ்.பி. வேலுமணி முதலமைச்சரின் சாதனைகளை எடுத்துரைத்தும் திமுகவின் மக்கள் விரோத போக்கை பட்டியலிட்டும் தெருமுனை பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். நாகை ரோடு, தொல்காப்பியர் சதுக்கம், வண்டிக்கார தெரு உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் கழக வேட்பாளர் திரு எம். ரங்கசாமி தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டார். அமைச்சர் திரு ஆர். காமராஜ் மற்றும் கழக நிர்வாகிகள் உள்ளிட்டோரும் வீதி வீதியாக சென்று முதலமைச்சரின் மக்கள் நலத்திட்டங்களை எடுத்துரைத்து வாக்கு சேகரித்தனர். அ.இ.அ.தி.மு.க. வேட்பாளர் திரு எம். ரங்கசாமிக்கு வாக்களிக்க கோரி தஞ்சை சோழிய வேளாளர் சங்க நிர்வாகிகளிடம் அமைச்சர்கள் திரு ஓ.எஸ். மணியன், திரு வெல்லமண்டி என். நடராஜன் ஆகியோர் ஆதரவு திரட்டினர்.
தொடர்ந்து கீழவாசல் பகுதியில் நடைபெற்ற தஞ்சை மாநகராட்சிக்குட்பட்ட 9 முதல் 11வது வார்டுகளுக்கான கழக பூத் கமிட்டி நிர்வாகிகளின் ஆலோசனைக் கூட்டத்தில் அமைச்சர் திரு OS Maniyan கலந்து கொண்டு தேர்தல் களப்பணி குறித்து எடுத்துரைத்தார். நீலகிரி ஊராட்சிக்குட்பட்ட மனோஜிப்பட்டி, உடையாளர் தெரு உள்ளிட்ட பகுதிகளில் கழக வேட்பாளரை ஆதரித்து அமைச்சர்கள் திரு வெல்லமண்டி என் நடராஜன், திருமதி எஸ் வளர்மதி, கழக தேர்தல் பணிக்குழு பொறுப்பாளர் திரு ப குமார் MP மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் உள்ளிட்டோர் முதலமைச்சரின் சாதனை விளக்க பிரசுரங்களை வழங்கி வாக்கு சேகரித்தனர். தஞ்சை மாநகராட்சி 13வது வார்டுக்குட்பட்ட அண்ணா நகர், குயவர் தெரு உள்ளிட்ட இடங்களில் கழக வேட்பாளரை ஆதரித்து அரசு தலைமை கொறடா திரு தாமரை எஸ் ராஜேந்திரன் கழக தொண்டர்களுடன் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். பள்ளி அக்ரஹாரம், நாஞ்சிக்கோட்டை, வடக்கு வீதி, கரந்தை உள்ளிட்ட பகுதிகளில் அ.இ.அ.தி.மு.க வேட்பாளரை ஆதரித்து கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் தொகுதியில் போட்டியிடும் அ.இ.அ.தி.மு.க வேட்பாளர் திரு AK போஸை ஆதரித்து தேர்தல் பணிக்குழு பொறுப்பாளர்களான அமைச்சர்கள் திரு ஓ பன்னீர்செல்வம், திரு RB Udhayakumar மற்றும் கழக நிர்வாகிகள் வீதி வீதியாக சென்று முதலமைச்சரின் சாதனை திட்டங்களை எடுத்துரைத்து வாக்கு சேகரித்தனர். தோப்பூர் உள்ளிட்ட பகுதிகளில் கழக வேட்பாளருக்கு ஆதரவாக அமைச்சர்கள் திரு RB Udhayakumar, திருமதி ராஜலட்சுமி மற்றும் கழக நிர்வாகிகள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் எண்ணற்ற சாதனைகளை பொதுமக்களிடம் விளக்கி தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டனர். திருப்பரங்குன்றம் தொகுதிக்குட்பட்ட சௌபாகியா நகர், லட்சுமி காலனி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் அமைச்சர் திரு கே பாண்டியராஜன் வீதி வீதியாக சென்று இரட்டை இலை சின்னத்திற்கு ஆதரவு திரட்டினார். தொடர்ந்து ஹார்விப்பட்டிக்கு உட்பட்ட முதல் தெரு, இரண்டாம் தெரு, சூறாவளி மேடு உள்ளிட்ட பகுதிகளிலும் அமைச்சர் மற்றும் கழக நிர்வாகிகள் உள்ளிட்டோர் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். இதனிடையே கழக வேட்பாளர் திரு AK போஸை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்யும் வகையில் திருப்பரங்குன்றம் பேட்டையில் கழக நிர்வாகிகளின் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் அமைச்சர் திரு ப பெஞ்சமின் கலந்து கொண்டு தேர்தல் களப்பணிகள் குறித்து ஆலோசனை வழங்கினார். பாபு நகர், கணேஷ் நகர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கழக வேட்பாளரை ஆதரித்து அமைச்சர் டாக்டர் எம் மணிகண்டன் மற்றும் கழக நிர்வாகிகள் உள்ளிட்டோர் வீதி வீதியாக சென்று முதலமைச்சரின் மக்கள் நலத்திட்டங்களை எடுத்துரைத்து வாக்கு சேகரித்தனர். அம்மாசி தெரு, சங்கையா கோவில் தெரு, எஸ் புளியங்குளம் உள்ளிட்ட பகுதிகளில் நாடாளுமன்ற உறுப்பினர் மற்றும் கழக மகளிர் அணியினர் திரளானோர் வீடு வீடாக சென்று முதலமைச்சரின் சாதனை விளக்க பிரசுரங்களை வழங்கி தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். புதுச்சேரி மாநிலம் நெல்லித்தோப்பு தொகுதியில் போட்டியிடும் அ.இ.அ.தி.மு.க வேட்பாளர் திரு ஓம் சக்தி சேகரை ஆதரித்து சோழன் வீதி, பல்லவன் வீதி, காராமணி குப்பம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கழக தேர்தல் பணிக்குழு பொறுப்பாளர்களான அமைச்சர் திரு CV Shanmugam, Puducherry மாநில சட்டமன்ற குழு கழக தலைவர் திரு அன்பழகன் MLA மற்றும் கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டனர். தொடர்ந்து JVS நகர் பகுதியில் கழக வேட்பாளரை ஆதரித்து தேர்தல் பணிக்குழு பொறுப்பாளர்கள் வீடு வீடாக சென்று வாக்கு சேகரித்தனர். இதனிடையே நெல்லித்தோப்பு தொகுதிக்குட்பட்ட 13வது வாக்குச்சாவடி வாக்கு சேகரிப்பாளர்களின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது.
இதில் தேர்தல் பணிக்குழு பொறுப்பாளர்களான அமைச்சர் திரு MC Sampath, திரு செம்மலை MLA, அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர் திரு சொரத்தூர் இரா ராஜேந்திரன் மற்றும் கழக நிர்வாகிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு தேர்தல் களப்பணிகள் குறித்து ஆலோசனை வழங்கினர்.